இந்த குழந்தைகிட்ட ஏதோ ஒரு தனித்திறமை இருக்கு. அந்த தனித்திறமை என்னன்றதை நாம பார்க்கணும். பியூட்டியை பத்தி இங்க பேசுனாங்க. அது பாய்ஸ்க்கும் சொல்றேன், நான் கேர்ள்ஸ்க்கும் சொல்றேன். இந்த ஷூ ஒன்று வாங்கணும்னா அந்த ஷூக்கு ஆறாயிரம் ரூபாய். நம்புங்க ஆஹ், குழந்தைகளே, நாங்கெல்லாம் வந்துட்டு எங்க அப்பா செருப்பு வாங்கிட்டு வந்து கொடுத்தாருன்னா அந்த ரப்பர் செருப்பு தான், மேலே இருக்க அந்த வார் அருந்து போயிடும். அப்பா வார் அருந்து போச்சு, புது செருப்பு வாங்கி தாப்பான்னாக்கா சரி சரி வாங்கி தரேன்னு சொல்லிட்டு சாயங்காலம் வரும்போது ஒரு நியூஸ் பேப்பரில் இப்படி மடிச்சு வீட்டுக்கு கொண்டு வருவார். புது செருப்பு தான் வந்திருக்குன்னு பிரித்து பார்த்தா அந்த மேட்சிங் வார் பட்டையை மட்டும் வாங்கிட்டு வந்து செப்பலை அலம்ப சொல்லி அந்த வாரை மட்டும் மாற்றி கொடுத்து இதை போட்டுட்டு போம்பாரு. சாக்ஸ் நீங்கள் போடுறீங்க, எத்தனை விதமான சாக்ஸஸ் போட்டுக்கிறீங்க. சாக்ஸில் எலாஸ்டிக் போயிடுச்சுன்னா ரப்பர் பேண்ட் போட்டு உருட்டி விடுவோங்க. ஒரு மத்தியான டைமில் பார்த்தீங்கன்னா அந்த ரப்பர் பேண்ட் பட்டு அந்த கால் கிட்ட அப்படியே ரப்பர் ரப்பர் பேண்ட் ரொம்ப நேரம் போட்டால் எப்படி ஆகும்னு உங்களுக்கு தெரியும். அதை கொஞ்சம் நீவி விடுவோம், அந்த இடத்துல அப்படியே ரெட்டாக இருக்கும், வலிக்கும். அப்படியெல்லாம் எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது தான் வாழ்க்கைன்னு நீங்களும் புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு எல்லாமே வாங்கி தரதுனால உங்கள் அப்பா அம்மாட்டனோ மரத்தில் காசு இருக்குன்னு நினைக்காதீங்க.